உன் வார்த்தையில் கவனம் செலுத்து, உன் சப்தத்தில் கவனம் செலுத்து. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இறைவரையும் இறைவனையும் இறை இறைவன் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய நாளையும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், அமைதிகாருங்கள் அல்லது நல்லதையே பேசுங்கள், அவ்வளவுதான். வாய் மூடி இரு அல்லது மௌனமாக நல்லதை பேசு. வார்த்தையில் கவனம் செலுத்து. இறை தூதர் சொன்னார்கள், உன் உதடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நாவையும் தொடைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் யார் ஒருவன் நலவில் செயல்படுத்துவதற்கு எனக்கு வாக்களிப்பாரோ, இறைவன் நாளை இறைவனிடத்தில் நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு நான் அவருக்கு வாக்களிக்கிறேன். உன் வார்த்தையை இறைவன் கண்காணிக்கிறான் மகனே, உன் நடையை இறைவன் கண்காணிக்கிறான் மகனே. வகுதுல் மின் சௌத்திக் இன்ன அன்கரல் அஸ்வாத்தி லசௌத்துல் ஹமீர். உயர்ந்த சப்தம், உயர்த்திய சப்தம் என்பது கழுதையின் சப்தமாகும், மனிதரின் சப்தமாக அது ஒப்பிடாது. புரிந்து கொள் மகனே என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு அறிவுரையை சொன்னதை இறைமறைகளை இறைவன் பதிவு செய்கிறான்.